ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இன்றைக்கி வந்து முப்பதாவது முப்பத்தி நாலாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப பர்டிகுலராக ஒரு சில முக்கியமான அந்த பிரித்தெழுதுக, என்ன மாதிரியான வாக்கியம் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து மறைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ that வந்து நீங்கள் ஒரு ஆன்சர் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆன்சர் கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் கம்பல்சரியாக அந்த ஆன்சர் வந்து இப்போ ஆழக்கடல் அப்படின்னு சொல்கிறோம்னா பிரித்தெழுதும் போது என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒப்பீனியனுக்கு வரணும். அப்போ தான் ஆன்சர் பார்க்கும்போது ஓகே, இல்லை இல்லை நம்ம இந்த ஒரு இது கொண்டு வந்தோம், அப்போ இதுதான் சரி, இது சரி அப்படின்னு ஒரு புரிதல் வரும். பிளைண்டாக கன்சியூம் பண்ணால் அதில் எந்த ஒரு யூஸும் இல்லாமல் போய்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு என்ன ஆன்சர் நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதியிருப்போம் அப்படிங்கிற அந்த இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வந்து யோசிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டாக கூட தெரிவிங்க. சரி, நான் கேள்வியை முதல்ல படிச்சிடறேன். ஆள் ஆழக்கடல், அதுபோல் விண்வெளி, அதுக்கடுத்ததில் நீலவான், அடுத்து இல்லாதியங்கும். அடுத்த கேள்வி என்ன சொல்கிறோம்? நின்றிருந்த, நின்றிருந்த. அடுத்தது வந்து அவ்வுருவம், அவ்வுருவம். அதுக்கு அடுத்ததில் மருத்துவத்துறை, மருத்துவத்துறை. அடுத்தது செயலிழக்க, அதுக்கடுத்ததில் இடமெல்லாம், இடமெல்லாம். அடுத்தது மாசற, மாசற அப்படின்னு படிக்கிறோம். ஸோ இப்போது இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறோம்? ஆழக்கடல். அப்போ என்ன சொல்கிறோம்? ஆழம் கூட்டல் கடல். ஆழ்கடலில் ஆழக்கடல், அப்போது ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, அதற்கு என்ன பதில் சொல்கிறோம்? விண்வெளி அப்படி பிரித்து எழுதும் போது விண் கூட்டல் வெளி. நீலவான், அதை எப்படி பிரித்து எழுதுகிறோம்? நீலம் கூட்டல் வான், நீலம் கூட்டல் வான். அதுபோல் இல்லாது இயங்கும், அதை எப்படி பிரித்து எழுதுகிறோம்? இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த அப்படின்னா எப்படி பிரித்து எழுதுகிறோம்? நின்று கூட்டல் இருந்த, நின்று கூட்டல் இருந்த. அடுத்து அவ்வுருவம் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதுகிறோம்? அ அ அகரம், ஆ குறில் இல்லையா, ஆ கூட்டல் உருவம். அதுபோல் மருத்துவத்துறை எப்படி பிரித்து எழுதுகிறோம்? மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவம் கூட்டல் துறை. ப்ராப்பராக வந்து ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல் அடுத்து செயலிழக்க அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? செயலிழக்க, செயல் இலக்க அப்படிங்கிறத நம்ம எப்படி இது பண்ணுறோம்? செயல் கூட்டல் இலக்க, செயல் கூட்டல் இலக்க. இடமெல்லாம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இடம் கூட்டல் எல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். அதுபோல் மாசற அப்படின்னா மாசு கூட்டல் அற, மாசு கூட்டல் அற. ஸோ அப்போது இதை இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ ஆழக்கடல் அப்படின்னா எப்படி பிரிக்கிறோம்? ஆழம் கூட்டல் கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி அப்படின்னா எப்படி பிரிக்கிறோம்? விண் கூட்டல் வெளி, விண் கூட்டல் வெளி. நீலவான் அப்படின்னா எப்படி பிரிக்கிறோம்? நீலம் கூட்டல் வான், நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இல்லாது கூட்டல் இயங்கும். அதுபோல் நின்றிருந்த அப்படின்னா நின்றிருந்த அப்படின்னா நின்று கூட்டல் இருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறோம்? ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மருத்துவம் கூட்டல் துறை.
அடுத்து செயலிலக்க அப்படின்னா செயல் கூட்டல் இலக்க, செயல் கூட்டல் இலக்க. இடமெல்லாம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இடம் கூட்டல் எல்லாம். மாசற அப்படின்னா மாசு கூட்டல் அற. அடுத்து இரண்டாவது யூனிட்டு சொற்பொருள், சொற்பொருள் அறிதல் அப்படின்னு ஒரு யூனிட். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ துய்ப்பது அப்படின்னா என்னது? கற்பது, தருதல் அப்படின்னு அந்த அதற்கான அந்த பொருள் வந்து சொல்கிறோம். அதுபோல் எல்லா கேள்வியும் படிக்கிறேன், அதற்கான ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள். கமெண்ட்டில் வந்து அதை தெரிவிங்க என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் நம்ம அதற்கான ஆன்சர் பார்ப்போம், அதை வந்து ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிப்போம். ஞாபகம் வச்சுக்கணும், கவனமாக வந்து நம்ம படிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. இது பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே நிமிஷம் இருங்க. Okay done. ம் சரி, ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தோம்? துய்ப்பது அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கற்பது மற்றும் தருதல், கற்பது மற்றும் தருதல். அதுபோல் அடுத்த கேள்வி வந்து மேவலால், மேவலால் அப்படின்னு படிக்கிறோம். அப்படின்னா என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்து மயலுறுத்து, மயலுறுத்து அப்படின்னா என்ன? அடுத்து பிராண ரசம், பிராணரசம் அப்படின்னு. அடுத்து லயத்துடன். அதுபோல் நனந்தலை உலகம், நனந்தலை உலகம். அடுத்து நேமி, அடுத்து கோடு, அதுக்கு அடுத்ததுல கொடுஞ்செலவு, நேமி கோடு, அப்புறம் கொடுஞ்செலவு. அதுக்கடுத்ததுல நறுவி, நறுவி ந ரு, அதுக்கப்புறம் வி நெடில், நறுவி. சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் துய்ப்பது அப்படின்னா கற்பது அல்லது தருதல். அதுபோல் மேவலால் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொருந்துதல், பொருந்து பொருந்துதலால் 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 அல்லது பெறுதலால். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் அல்லது பெறுதலால். அதுபோல் மயலுறுத்து அப்படின்னா மயங்கச் செய் இல்லையா? மயலுறுத்து அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மயங்கச் செய். பிராணரசம் அப்படின்னா உயிர் வழி, பிராணம் இல்லையா, உயிர் வழி. அதுபோல் லயத்துடன் அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா லயத்துடன் அப்படின்னா சீராக, லயத்துடன் அப்படின்னா சீராக. நனந்தலை உலகம், நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், அகன்ற உலகம். நேமி, நேமி அப்படின்னா சக்கரம், நேமி அப்படிங்கிறது சக்கரம். கோடு, கோடுனா மலை. அதுபோல் கொடுஞ்செலவு, கொடுஞ்செலவு அப்படின்றனா விரைவாக செல்லுதல், கொடுஞ்செலவு அப்படின்றனா விரைவாக செல்லுதல். நறுவி, நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், நறுமணமுடைய மலர்கள். ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. பார்க்க சிம்பிளாக தெரியும், நம்ம மறந்து போயிடுவோம், அதுதான் பிரச்சனை. நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா எங்கேயோ படித்த மாதிரி இருக்கும், அதை வச்சு அது கொஞ்சம் சமாளிக்கிறது கடினமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். இங்கே என்ன சொல்கிறோம்? சொற்பொருள் அறிதல் ரெண்டாவது யூனிட் இல்லையா? ஸோ முதல் கேள்வி என்ன பார்த்தோம்? துய்ப்பது, கற்பது மற்றும் தருதல். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் அல்லது பெறுதலால்.
பொருந்துதலால் அல்லது பெறுதலால். மயலுறுத்து அப்படின்னா மயங்கச்செய். மயலுறுத்து அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மயங்கச்செய். பிராணரசம் அப்படின்னா உயிர் வழி. அதுபோல் லயத்துடன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சீராக. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நேமி அப்படின்னா சக்கரம். கோடு அப்படின்னா மலை. கொடுஞ்செலவு அப்படிங்கிறது விரைவாக செல்லுதல். கொடுஞ்செலவு அப்படிங்கிறது விரைவாக செல்லுதல். நறுவி, நறுவி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நறுமணமுடைய மலர்கள். நறுமணமுடைய மலர்கள். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக ப்ராப்பராக வந்து அதை கவனிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேனலோட அந்த நேம் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது இப்போ gk shankar learning institute இருக்கும்ல, அதன் பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அது வந்து உங்களை வந்து மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபா வச்சு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு ஒரு ரூபா அந்த கணக்கில் வந்து பே பண்ண சொல்லி கேட்கும். ஒரு சில முக்கியமான வீடியோஸை வந்து நம்ம வந்து மெம்பர் ஒன்லி வீடியோஸாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதை ஆல்ரெடி பார்க்கலாம். அது இல்லாமல் இப்போ நம்ம லைவில் வந்து ஆறு டு பத்தாவது ஸ்கூல் புக் which is ஆறு டு பத்தாவது தமிழ் புத்தகத்தில் ஆயிரம் கேள்விகள் கொடுக்குறோம். இது மாதிரியான ஒரு சில பிடிஎஃப்லாம் கூட வந்து நம்ம வந்து மெம்பர் ஒன்லி போஸ்ட்டாக கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ that அது வந்து நம்மளை தொடர்ந்து யாரையும் எதிர்பார்க்காமல் ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸோடு இந்த ஃபீல்டில் நம்மளை வேலை செய்ய வைக்கும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து அந்த ஜாயின் பட்டனை நிச்சயமாக வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணுங்கள். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதை ரெண்டு முறை படிச்சுட்டு இருக்கேன். அடுத்து மூணாவது யூனிட் போவோம். மூணாவது யூனிட் வந்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. திருநாவுக்கரசர் பரடுதேய கையிலைக்கு நடந்தார். திருநாவுக்கரசர் பரடுதேய கையிலைக்கு நடந்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் கொடுத்துட்றேன். ப்ராப்பராக வந்து கவனிங்க. திருநாவுக்கரசர் கைலைக்கு நடந்தார், அதனால் அவருக்கு பரடு தேய்ந்தது. திருநாவுக்கரசர் கைலைக்கு நடந்தார், அதனால் அவருக்கு பரடு தேய்ந்தது. அடுத்து மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர். மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர். அடுத்து யார், எது, என்ன, ஏன், எப்படி, எங்கே, எப்போது முதலியன யாவை. யார், எது, என்ன, ஏன், எப்படி, எங்கே, எப்போது முதலியன யாவை. அடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க என்னும் விளைவு வாக்கியம் எந்த பொருளில் வந்துள்ளது? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க என்னும் விளைவு வாக்கியம் எந்த பொருளில் வந்துள்ளது? அதுபோல உவகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம்? உவகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம்? வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில. வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில. அழகர் கோவிலில் தங்க சிற்பங்கள் இல்லாமல் இல்லை எவ்வகை தொடர்? அழகர் கோவிலில் தங்க சிற்பங்கள் இல்லாமல் இல்லை எவ்வகை தொடர்?
என்னே தமிழின் இனிமை எவ்வகை தொடர்? என்னே தமிழின் இனிமை எவ்வகை தொடர்? அடுத்து ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவது எவ்வகை வாக்கியம்? ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவது எவ்வகை வாக்கியம்? சரி, ஓகே, டன். ஸோ இப்போது இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ப்ராப்பராக கவனிங்க, முழுமையாக உள்வாங்கிக்கோங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக கவனிச்சிருங்க. திருநாவுக்கரசர் பரடுதேய கைலைக்கு நடந்தார், தனி வாக்கியம். திருநாவுக்கரசர் பரடுதேய கைலைக்கு நடந்தார், தனி வாக்கியம். திருநாவுக்கரசர் கைலைக்கு நடந்தார், அதனால் அவருக்கு பரடு தேய்ந்தது. இது வந்து என்னதுங்க? இது வந்து தொடர் வாக்கியம். தொடர் வாக்கியம். மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர் அப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா செய்தி வாக்கியம். யார், எது, என்ன, ஏன், எப்படி, எங்கே, எப்போது முதலியன யாவை முதலியன வினா சொற்கள். யார், எது, என்ன, ஏன், எப்படி, எங்கே, எப்போது. அடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க என்னும் விளைவு வாக்கியம் எந்த பொருளில் வந்துள்ளது? வாழ்த்துதல் பொருளில் வந்துள்ளது. அதுபோல் அடுத்து உவகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம்? உவகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் உணர்ச்சி வாக்கியம். அடுத்து வ வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில, எதிர்மறை வாக்கியம். மேய்ந்தில, அதனால எதிர்மறை வாக்கியம். அழகர் கோவிலில் தங்க சிற்பங்கள் இல்லாமல் இல்லை, எவ்வகை தொடர்? பொருள் மாறா எதிர்மறை தொடர். பொருள் பொருள் மாறா எதிர்மறை தொடர். அடுத்து என்னே தமிழின் இனிமை எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். என்னே தமிழின் இனிமை எவ்வகை தொடர்? அடுத்து ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவது எவ்வகை வாக்கியம்? அயற்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல கூறுவது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா அயற்கூற்று வாக்கியம். அடுத்து நாலாவது யூனிட்டு கலை சொற்கள். நாலாவது யூனிட் வந்து பார்த்துடலாம். ஃபாரினர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அயல் நாட்டினர். ஃபாரினர் அப்படின்னா அயல் நாட்டினர். அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வேளாண்மை. அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வேளாண்மை. பொயட் அப்படின்னா கவிஞர். பொயட் அப்படின்னா கவிஞர். இதை இன்னொரு முறை படிச்சிட்டோம் தானே, ஆன்சர் மட்டும் தான் பார்த்தோமா? என்ன பண்ணோன்னே தெரியல, டக்கு டக்குன்னு ஏன் மறக்கிறேன் நான். சரி, ஓகே, நான் இன்னொரு முறை வேகமாக படிச்சிடுறேன், டக்குன்னு கவனிச்சிருங்க. திருநாவுக்கரசர் பர பரடு தேர கைலை பரடு தேய கைலைக்கு நடந்தார், தனி வாக்கியம். அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? திருநாவுக்கரசர் கைலைக்கு நடந்தார், அதனால் அவருக்கு பரடு தேய்ந்தது, தொடர் வாக்கியம். மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர், செய்தி வாக்கியம். யார், எது, என்ன, ஏன், எப்படி, எங்கே, எப்போது முதலியன வினா சொற்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க என்னும் விளைவு வாக்கியம் எந்த பொருளில் வந்துள்ளது? வாழ்த்துதல் பொருள். உவமை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம்.
வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில எதிர்மறை வாக்கியம். வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில எதிர்மறை வாக்கியம். அழகர் கோவிலில் தங்க சிற்பங்கள் இல்லாமல் இல்லை எவ்வகை தொடர்? பொருள்மாறா எதிர்மறை தொடர். பொருள்மார் பொருள்மாறா எதிர்மறை தொடர். என்னே தமிழின் இனிமை எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல கூறுவது எவ்வகை வாக்கியம்? அயற்கூற்று வாக்கியம். அயற்கூற்று வாக்கியம். கலைச்சொற்கள் டாபிக் பார்த்தலாம். நாலாவது ஃபாரினர் அப்படின்னா என்ன சொல்றோம்? அயல் நாட்டினர். அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வேளாண்மை. போயட் அப்படின்னா கவிஞர். பேடி அப்படின்னா நெற்பயிர். பேடி அப்படின்னா நெற்பயிர். கல்டிவேஷன் அப்படின்னா பயிரிடுதல். அக்ரோனமி அப்படின்னா உளவியல். அக்ரோனமி அப்படின்னா உளவியல். அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள். அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது குறிக்கோள். வெல்த் அப்படின்னா செல்வம். ஆம்பிஷன் அப்படிங்கிறது எதை குறிக்குது? லட்சியம். ஆம்பிஷன் அப்படின்னா லட்சியம். கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை. கம்யூனிசம் அப்படின்னா என்ன குறிக்குது அப்படின்ட்டுனா பொது உடைமை. பொது உடைமை. சரி, ஓகே, டன். கவனிச்சிருங்க, ப்ராப்பராக வந்து பார்த்துருவோம். இன்னொரு முறை படிச்சிடலாம். ஃபாரினர் அயல் நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, போயட் கவிஞர், பேடி நெற்பயிர், அதுபோல் கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரோனமி உளவியல், உளவு இல்லையா சிறப்பு உளவியல், அதுபோல் அப்ஜெக்டிவ் குறிக்கோள், அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், வெல்த் செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை, கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை. அடுத்து அஞ்சாவது யூனிட் விடுபட்ட இடத்தில் பழமொழிகளை நிரப்புக. அஞ்சாவது யூனிட் என்ன படிக்கிறோம் அப்படின்ட்டுனா விடுபட்ட இடத்தில் பழமொழிகளை நிரப்புக. இது நம்ம ஆன்சரை மறைச்சு வைக்கல, அப்படியே ஒரு ஒரு முறை வாசிச்சிடலாம். எந்த இடத்துல அந்த கோடிட்ட இடம் இருக்கோ அந்த இடத்துல என்ன ஆன்சர் பொருந்துங்கிறத நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. நம்ம ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரியான டாபிக் படிக்கும் போது எப்போதுமே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லுவோம். அதாவது இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு சுலபமான ஈஸியான டாபிக் மாதிரி தெரியலாம், ஆனால் இதில் வந்து நம்மளை ஈஸியாக மடக்கிடுவாங்க. அதனால் எப்போதுமே இந்த மாதிரியான டாப்பிக்கில் கவனம் மிக மிக அவசியம். அதனால் கவனமாக தெளிவாக வந்து இதை காது கொடுத்து கேட்டுருங்க. எந்த இடத்துல வந்து கோடிட்ட இடம் கொடுத்துருக்கோம், என்ன பதில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. சரி, படிச்சிடலாம். யானைக்கும் அடி சறுக்கும், அடி அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடத்துல வரக்கூடிய பதில். திணை வனைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இங்கே வினை விதைத்தவன் அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடத்துல வர வேண்டிய இடம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சுற்றம் அதான் பதில். ஊழி பெயரெனும் தாம் பெயரார். இந்த குறளை கம்ப்ளீட் பண்ணுங்க இல்லையா, அந்த குறளை முழுமையாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஊழி பெயரெனும் தாம் பெயரார் அப்படின்னா அந்த குறள் என்ன பண்ணுது, அப்போ சான்றோர் பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதில் இருக்க வார்த்தை பொருள்லாம் படிக்கணும். ஆழி அப்படின்னா எதை சொல்லுது, ஊழிங்கிறது எதை சொல்லுது, அதெல்லாம் படிக்கணும். சரி, படிப்போம். நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல. இங்கே தண்ணீர் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்புறோம். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். அதோட வேலை என்னவோ அதை செய்யும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும்.
நெருப்பை அப்படிங்கிறதான் கோடிட்ட இடம். அடுத்து மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இங்கே கல்லையும் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது. அதுக்கடுத்துல இருட்டில், அதாவது அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். இங்கே அமாவாசை அமாவாசை அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது. அடுத்து அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினைச்சு தட்டி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. அதை விட்டாலும் வழி, அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினச்சி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. ஏதோ ஒரு கவிதை மாதிரி இருக்குது. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினச்சி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. இங்கே புரட்டி போட ஆள், அதுதான் வந்து கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது. அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. நல்லா இருக்குல்ல? அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. சரி, இது எல்லாத்தையும் இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. யானைக்கும் அடிசறுக்கும் தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, ஊழி பெயரினும் தாம் பெயரார். அடுத்து நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கும் பாய்வது போல, தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும், நெருப்பை அணைக்கும். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினச்சி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. அடுத்து அவ்வப்போது அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. அடுத்து ஆறாவது யூனிட்டு, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதுவும் அப்படிதான், நம்ம எதையும் மறைச்சி வைக்கல, அதாவது எந்த ஒரு ஆன்சரையும் அதை வந்து ஹைட் பண்ணல, கமெண்ட் பண்ண சொல்லி கேட்கல, அப்படியே நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம் இந்த விஷயத்தை. நீங்கள் வந்து இரநூறு கேள்வி எழுத போகிறீங்க, அது ப்ரிலிம்ஸோ குரூப் ஃபோரோ ஏதோ ஒன்று, இரநூறு கேள்வி எழுத போகிறீங்க. ஆனால் மூணு மணி நேரம் தான் பரீட்சை எழுதுவீங்க. மூணு மணி நேரம் அப்படின்னா அறுபது நிமிஷம் போட்டுக்கிட்டா வச்சு அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு நூற்றி எண்பது நிமிடம் தான் கிடைக்கும். அப்போ ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் கூட கிடைக்காது. அப்போ ஷார்ட் டைமில் டக்குன்னு எழுதணும். அப்போ இந்த மாதிரி பிறமொழி சொல்லு, மொழிபெயர்ப்பு, தமிழ் இங் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு பதில் தெரியும், படிச்சிருக்கேன் அப்படின்னு தோணும். ஆனால் பதில் என்னன்னு தெரியாது. அதனால் அது ரொம்ப கவனமாக கேட்டு வச்சுக்கணும், நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கணும், டக்குன்னு அடிக்கிற மாதிரி. லஞ்சம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? திரட்சி தொகை. மெயின் ரோடு அப்படின்னா முதன்மை சாலை. புரோட்டோகால் புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. செக் அப்படின்னா காசோலை, செக் அப்படிங்கிறது காசோலை. ரசீது அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பட்டுச்சி பற்றுச்சீட்டு பற்றுச்சீட்டு. பெர்மிஷன் அப்படின்னா அனுமதி. லெட்டர் அப்படின்னா கடிதம். லெட்டர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கடிதம். ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கி. அதுபோல் ஐஸ் வாட்டர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? குளிர் நீர். ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர் நீர். அதுபோல் கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர் சாறுகள், குளிர் சாறுகள். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. லஞ்சம் திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, செக் அப்படின்னா காசோலை, செக் அப்படிங்கிறது காசோலை, ரசீது அப்படின்னா பற்றுச்சீட்டு, பெர்மிஷன் அப்படின்னா அனுமதி, லெட்டர் அப்படின்னா கடிதம், லெட்டர் அப்படிங்கிறது கடிதம், ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர் நீர். கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர் சாறுகள். கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? குளிர் சாறுகள். அடுத்து ஏழாவது யூனிட்டு தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள் பற்றினது. ஏழாவது யூனிட்டு தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள் பற்றினது. சில முக்கியமான ஆன்சர்ஸ் எல்லாம் நான் வந்து மறைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதற்கு என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு நான் கேள்வியை படிக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது அது என்ன ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு அடுத்து போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் தாத்தா கண்டுபிடித்த ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் யாவை? தமிழ் தாத்தா கண்டுபிடித்த ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் யாவை? அடுத்த கேள்வி என்ன சொல்கிறோம்? குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் என்று உவேசா அவர்களை புகழ்ந்துரைத்தவர் யார்? குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் என்று உவேசா அவர்களை புகழ்ந்துரைத்தவர் யார்? சொல்லின் வாயில் சென்ற தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா என்று குறிப்பிட்டவர் யார்? சொல் செல்லின் செல்லின் எழுதியிருக்கேன் இல்லையா? செல்லின் வாயில் சென்ற தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா என்று குறிப்பிட்டவர் யார்? ஏட்டில் புதைந்து கிடந்த தமிழை நாடறிய செய்த பெருமை இவரையே சாரும் அவர் யார்? ஏட்டில் புதைந்து கிடந்த தமிழை நாடறிய செய்த பெருமை இவரையே சாரும் அவர் யார்? சென்னை பல்கலைக்கழகத்தில் உவே சாமிநாதர் ஆற்றிய சொற்பொழிவே டேஷ் என்னும் நூலாக வெளியிடப்பட்டது. சென்னை பல்கலைக்கழகத்தில் உவே சாமிநாதர் ஆற்றிய சொற்பொழிவே டேஷ் என்னும் நூலாக, அதாவது எந்த நூலாக வெளியிடப்பட்டது? உவேசா பதிப்பித்த உவேசா பதிப்பித்த மும்மணி கோவை நூல்கள் எத்தனை? உவேசா பதிப்பித்த மும்மணி கோவை நூல்கள் எத்தனை? அடுத்து என்ன சொல்கிறோம்? உவே சாமிநாதர் அவர்களுக்கு மகா மகோபாத்தியாய மகா மகோபாத்தியாய என்னும் சிறப்பு பெயரை வழங்கியது யார்? மகா மகோபாத்தியாய. சரி, ஓகே. அடுத்து யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார்? யாருடைய யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார்? அடுத்து நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழ் தாத்தா அவர்களுக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழ் தாத்தா அவர்களுக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது? அடுத்து புலமை பெருங்கடல் என குறிப்பிடப்படுபவர் யார்? புலமை பெருங்கடல் என குறிப்பிடப்படுபவர் யார்? பதில் பார்த்துடலாம். ப்ராப்பராக வந்து கவனிச்சிட்டாங்க என்னென்ன பதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் தாத்தா அவர்கள் பற்றி பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு கேள்வி, தமிழ் தாத்தா கண்டுபிடித்த ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் என்னென்ன இடங்கள்னு சொல்லி சொல்லிடலாம். அதில் நம்பர் ஒன் வந்து என்னது? கீழ்திசை சுவடி நூலகம். ரெண்டாவது சென்னை அரசு ஆவண காப்பகம். மூணாவது உலக தமிழாராய்ச்சி நிறுவனம். நாலாவது சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். கீழ்திசை சுவடி நூலகம், சென்னை அரசு ஆவண காப்பகம், தமிழ் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர்.
சரி, அடுத்து குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதிய பொதிய மலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் என்று உவேசா அவர்களை புகழ்ந்துரைத்தவர் யார்? பாரதியார். அதுபோல செல்லின் வாயில் சென்ற தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா என்று குறிப்பிட்டவர் யார்? தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள். செல்லின் வாயில் சென்ற தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா என்று குறிப்பிடப்படுபவர் யார்? குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்கல, ஏன்னா அவர் பேரே இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன். குறிப்பிடப்படுபவர் யார்? இந்த வார்த்தைகளால் யாரை குறிப்பிடுறோன்னு கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தைகளால் யாரை குறிப்பிடுறோம்? தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்களை குறிப்பிடுறோம். இவர் தமிழ் தாத்தான்னு சொன்ன சொன்னவர் யார்? அதை வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டிருக்கோம். லைவ்ல டிஸ்கஸ் பண்ணும்போது கூட அந்த கேள்வி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் யார் வந்து உவே சாமிநாதர் அவர்களை தமிழ் தாத்தான்னு சொன்னாங்க, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏட்டில் புதைந்து கிடந்த தமிழை நாடறிய செய்த பெருமை இவரையே சாரும். அவர் யார்? அவர் யார்? உவேசா அவர்கள் தான். அடுத்து சென்னை பல்கலைக்கழகத்தில் உவே சாமிநாதர் ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் தற்கால தமிழும் எனும் எனும் நூலாக வெளியிடப்பட்டது. சென்னை பல்கலைக்கழகத்தில் உவே சாமிநாதர் ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் தற்கால தமிழும் என்னும் நூலாக வெளியிடப்பட்டது. உவேசா பதிப்பித்த மும்மணி கோவை நூல்கள் எத்தனை? இரண்டு. மும்மணி கோவை நூல்கள் எத்தனை? இரண்டு. உவே சாமிநாதர் அவர்களுக்கு மகா மகோபாத்தியாய மகா மகோபாத்தியாய என்னும் சிறப்பு பெயரை வழங்கியது சென்னை ஆங்கிலேய அரசு. யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் உவே சாமிநாதர் அவர்கள். நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழ் தாத்தா அவர்களுக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மனப்பாடம் தான் பண்ணும், இதில் ஒரு புரிதலும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறுங்கிறது மனப்பாட பகுதி மாதிரி தான். அதனால் எந்த ஆண்டுங்கிறத நல்லா கிளியராக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. புலமை பெருங்கடல் என குறிப்பிடப்படுபவர் யார்? உவே சாமிநாதர் அவர்கள். ஸோ இந்த கேள்வி எல்லாம் மறுபடியும் படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இங்கே வந்து குறைஞ்சது ஒரு மூணு முறை ரிவிஷன் பண்ணிடுறேன். அதில் ஒரு ரெண்டு முறை ஆன்சரோட பார்த்துறீங்க, ஒரு முறை கேள்வி மட்டும் கேட்குறீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறையாச்சும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அந்த கேள்வி வந்து நல்ல மைண்டில் வந்து தங்கும். ரிவிஷன் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மைண்டில் நல்லா வச்சு படிச்சுக்கோங்க. தமிழ் தாத்தா கண்டுபிடித்த ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் யாவை? கீழ்திசை சுவடி நூலகம், சென்னை அரசு ஆவண காப்பகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், சரஸ்வதி நூலகம், தஞ்சாவூர். அடுத்து குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவர் வாயில் என்று உவேசா அவர்களை புகழ்ந்துரைத்தவர் பாரதியார். என்று உவேசா அவர்களை புகழ்ந்துரைத்தவர் யார்? பாரதியார். செல்லின் வாயில் சென்ற தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா என்று குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள். ஏட்டில் புதைந்து கிடந்த தமிழை நாடறிய செய்த பெருமை இவரையே சாரும். அவர் யார்? உவே சாமிநாதர் அவர்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் உவே சாமிநாதர் ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் தற்கால தமிழும் எனும் நூலாக வெளியிடப்பட்டது. உவேசா பதிப்பித்த மும்மணி மும்மணி கோவை நூல்கள் எத்தனை? இரண்டு. உவே சாமிநாதர் அவர்களுக்கு மகா மகோபாத்தியாய என்னும் சிறப்பு பட்டத்தை வழங்கியது வந்து சென்னை ஆங்கிலேய அரசு. யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் திரு உவேசா அவர்கள். நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழ் தாத்தா அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது? இரண்டாயிரத்தி ஆறு. புலமை பெருங்கடல் என குறிப்பிடப்படுபவர் யார்? திரு உவே சாமிநாதர் அவர்கள்.
ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். எப்போதும் சொல்கிற மாதிரி தான், good morning, have a great day, இனிய காலை வணக்கம். இந்த நாளில் உங்களால் எவ்வளோ அதிகமாக உழைப்பை கொட்டி எவ்வளோ அதிகமான அளவு வந்து இந்த நாளை வந்து உங்களால் பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றிங்கிறது அன்னன்னைக்கு தினம் தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மாலை வரை நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரொட்டீன், இந்த டெய்லி ஹேபிட், அதுக்குள்ளே தான் வெற்றி இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ரொட்டீனில் வந்து கவனமாக இருங்க. தினமும் வந்து ஒரு ஒரு நல்ல அதிகாலையில் ஆரம்பிக்கும் போதே அந்த எழுபது கோ கேள்வியை நல்லா சுறுசுறுப்பாக ப்ராப்பராக முடிச்சுட்டு டக்குன்னு அடுத்து இந்த நாள் முழுக்க என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கெடியூலில் போட்டு வச்சுக்கிட்டு அந்த ஸ்கெடியூலில் டக்கு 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 டக்குன்னு படிச்சுட்டு வந்துடணும். அந்த நாளை விட்டுட்டு சாயந்தரம் உட்காந்து இரவில் உட்காந்து ஐயோ அந்த நாளில் இன்னும் அவ்வளோ பண்ணியிருக்கலாம் இவ்வளோ பண்ணியிருக்கலாம்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஊரில் ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, தலையை விட்டுட்டு வாழை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அது மாதிரி இப்போ நாலு கண்ணு முன்னாடி இருக்கும் போது அந்த நாளுக்கு ஏற்ற ஸ்கெடியூலை போட்டு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்குலாம் ஸ்கெடியூல் போட வேண்டாம். இன்றைக்கி காலையில் ஒரு எழுபது கேள்வி படிச்சிடுறீங்க, அப்புறம் மீதி இருக்கக்கூடிய நாளுக்கு மொத்த நாளுக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு என்ன ஸ்கெடியூலுங்கிறத போட்டு அந்த நேரத்தை நல்லா முழுமையாக படிச்சு முடிங்க. இரவில் சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணிக்கோ அல்லது நேற்று என்ன படிச்சிங்க அப்படிங்கிறதையோ இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து ஒரு நாளில் இந்த நாளில் என்ன டாபிக் பர்டிகுலராக படிச்சிங்கன்றதை நீங்கள் வந்து அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா ஒரு நோட்டு பேனாவை போட்டு அதில் வந்து தினம் எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த டாபிக் படித்தேன். இந்த ஜேர்னல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த நாளை வந்து எவ்வளோ நல்லா பயன்படுத்திக்கிட்டோம், நேற்று எவ்வளோ நல்லா படித்தோம், முன்னாடி நாள் எவ்வளோ நல்லா படித்தோங்கிற ஒரு ஜேர்னல் பார்க்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். நீங்கள் வந்து நல்ல ஒரு உழைப்பை போட்டு தாறுமாறாக படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு யாரும் வந்து உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கே தெரியும், அதிகமான உழைப்பை போடுறோம், நான் கண்டிப்பாக பாஸ் ஆவேன் அப்படின்னு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வரணும்னா உழைக்கணும். உழைக்காமல் ஏமாற்றிட்டு இருக்கும்போது தான் நம்மளை வந்து உந்தி தள்ளுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். உழைக்கிறவங்கள மோட்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உழைப்பே அவங்களுக்கான மோட்டிவேஷனை கொடுத்துரும், நம்பிக்கையை கொடுத்துரும். அதனால் கவனமாக படிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு உழைப்பை போட்டு வெற்றியை நோக்கி நகருங்க. இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். Good morning, have a great day. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata Tata.